Welcome Poojiga electronics. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ நம்ம கடைக்கு ஒரு டிவி சர்வீஸ் வந்தது. இந்த டிவியில் என்ன ப்ராப்ளம் பாருங்கள். அதாவது எம்ஐன்னு படம் வந்து கலராக தெரியும், அதுக்கப்புறம் லைன்ஸ் வரும், டிஸ்பிளே வந்து ப்ரோக்கன் ஆச்சு. அதாவது நீங்கள் டிவியில் பார்க்கும்போது ஒன்றும் தெரியாது உங்களுக்கு, கலர் ஃபேடான மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆச்சு. ஆனால் டிவியெல்லாம் கரெக்டாக தான் ஓடுது. மேலே பாருங்கள், அந்த எல்லோ கலர் கோடுக்கு மேலே லைட்டாக வந்து ஸ்க்ரீனில் வந்து உடஞ்சிடுச்சு டிவி. அதனால தான் வந்து இந்த டிவியினுடைய கலரும் சேஞ்ச் ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்பராக வெள்ளை வெள்ளையாக கோடு கூட வருது. இதுதான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ கஸ்டமர் வந்து இந்த டிவி வாங்கி ஒரு மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ளே டிவி வந்து பசங்க உடச்சிட்டாங்கன்னு சொல்லி தான் நம்ம கஸ்டமர் கம்ப்ளைண்ட்டு. இது மாதிரி ஃபிசிக்கல் டேமேஜ் வந்திருந்தால் கம்பெனி சைட்லேருந்து சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தால் ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டிவிக்கு கஸ்டமர் வந்து ஒரிஜினல் டிஸ்பிளே போட்டு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த டிவிக்குள்ளே என்ன டிஸ்பிளே இருக்குதோ அதே டிஸ்பிளே தான் போட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ நம்ம கடைக்கு வர டிவிக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து அந்த டிவிக்குள்ளே என்ன டிஸ்பிளே இருக்குதோ அதே டிஸ்பிளே தான் போட்டு கொடுப்பேன். சில சில மாடல் மட்டும் சப்போஸ் டிஸ்பிளே கிடைக்கலன்னா வேறு டிஸ்பிளே மாற்றி கொடுப்போம். அது வேறு டிஸ்பிளே மாற்றி கொடுத்தனா வந்து கஸ்டமருக்கு தான் பெனிஃபிட்டு. ஏன் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே இருந்தால் அப்படியே போட்டு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இதே வேறு ஒரு டிஸ்பிளே மாற்றும்போது தனியாக டீகன் வைக்கணும், அதுக்கப்புறம் எல்டிஎஸ் கேபிள் மாற்றணும், எஃப்எஃப்சி மாற்றணும். செலவு வந்து எங்களுக்கு தான் கூட்டிகிட்டே போகும். அதனால் நாங்கள் ஒரே பேனலும் அதே பேனலில் போட்டு கொடுத்து ஈஸியாக இருக்கும். இதே சப்போஸ் நம்ம சாம்சங் பேனலோ இல்லை போய் பேனலோ போட்டு கொடுக்கும்போது எல்டிஎஸ் கேபிள் மாற்றணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேப்பிங் மாற்றணும், அதுக்கப்புறம் மிரர் மாற்றணும், ஏகப்பட்ட வேலை தான். சில கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, வேறு டிஸ்பிளே மாற்றி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம வந்து காசு கம்மியாக பண்ணி தராங்கன்னு அர்த்தம் கிடையாது. எப்பயுமே அதே டிஸ்பிளே போட்டு கொடுத்தா மட்டும் தான் எங்களுக்கு காசு கம்மி. இதே வந்து வேறு ஒரு டிஸ்பிளே மாற்றி கொடுக்கும்போது எங்களுக்கு வேலையும் அதிகம், அதேமாதிரி ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக போகும். இப்போ இந்த டிவி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரிஜினல் டிஸ்பிளே போட்டுட்டேன். கஸ்டமர் வீட்டிலே வந்து செட் பண்ணிட்டேன். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வயசானவங்க இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க வீட்டில் போட்டு செக் பண்ணும்போது ஒரிஜினல் குவாலிட்டி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது. கஸ்டமர் பார்த்துட்டு வந்து ஹாப்பியாக தான் இருந்தாங்க. அதாவது புதுசாக டிஸ்பிளே மாற்றும் பொழுது குவாலிட்டி போயிடும், அதாவது பார்த்திங்கன்னா கலர் மாறிடும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு ஒன் மந்தில் இருக்கிற டிவின்றதுனால கலரும் மாறல, பிரைட்னஸ் மாறல, எதுவுமே கரெக்டாக தான் இருந்தது. இதே வந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் போயிருந்தால் சப்போஸ் நம்ம டிஸ்பிளே மாற்றும் பொழுது அந்த பேக்லைட் வேல்யூ வந்து பார்த்தா குறைஞ்சி போயிருக்கும், பிரைட்னஸ் குறைஞ்சி போயிருக்கும். படம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது டிஸ்பிளே மாற்றினா இந்த ஸ்கின் கலரெல்லாம் மாறின மாதிரி தெரியும். இது புது டிவியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து டிஸ்பிளே மாற்றுறது ஒர்த்தான டிவி தான், ஒர்த்தாக தான் இருக்கும். அதனால் புதுசாக டிவி வாங்கி ஒரு ஒன் இயர்லேயே ரெண்டு வருஷத்துலேயே வந்து டிவி டிஸ்பிளே உடஞ்சிச்சா டிஸ்பிளே மாற்றிங்க. இதே பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் மேலே போச்சுன்னா அது டிஸ்பிளே மாற்றுறது வேஸ்ட்டு தான். அது பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து ஏகப்பட்ட டிவி வந்து சேல் பண்ணுறாங்க. அதாவது புதுசாக ஆஃபரில் ரீபப்ளிக் டே ஆஃபரில் பார்த்தீங்கன்னா சாம்சங் டிவி, சோனி டிவி, இது மாதிரி டிசிஎல் டிவிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கம்மியாக வந்து ஆஃபர் பண்ணி சேல் பண்ணுறாங்க. இது மாதிரி பிராண்டட் டிவி வேணும்னாலும் நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். அதாவது நீங்கள் லோக்கல் டிவி சப்போஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் டிவியெல்லாம் மார்க்கெட்டில் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க.
அது மாதிரி டிவியில் பெரும்பாலும் வந்து சர்வீஸ் கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கும்போது லோக்கல் டிவியாக இருந்தாலும் உங்களுக்கு ஒன் இயர் டூ இயர்ஸ் வந்து சர்வீஸ் வாரண்டி கிடைக்கும். அதனால் ஆன்லைனில் செக் பண்ணி வாங்கிக்கிங்க. இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நான் வந்து டேக் பண்ணுறேன், அதாவது ஆஃபரில் இருக்க டிவிலாம் டேக் பண்ணுறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கிங்க. அது லோக்கல் டிவியாக இருந்தாலும் சரி, கம்பெனி டிவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீடியோ பார்க்கும்போது கீழே பார்த்தீங்கன்னா வீவிங் ப்ராடக்ட்னு இருக்கும். அதாவது branded T V, நான் பிராண்டட் டிவி, எல்லா டிவியுமே ஆஃபரில் என்ன டிவி இருக்குதோ அதெல்லாம் வந்து நான் டேக் பண்ணியிருக்கிறேன். அப்படியே கிளிக் பண்ணி செக் பண்ணி உங்கள் யூஸுக்கு தகுந்த மாதிரி, அதாவது நீங்கள் என்ன யூசேஜ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டிவி செக் பண்ணி வாங்கிக்கிங்க. அவ்வளோதான் வீடியோ. நன்றி. Poojika electronics.